உலக தமிழர் அனைவருக்கும் வணக்கம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மரியாதைக்குரிய எச் ராஜா அவர்கள் ஒரு மின்சார வேலிய கட் பண்ற முயற்சியில இறங்கினாரு.
செவர கீர தொற்ற போறடா, அப்புறம் அது பலி போட்டு.
அடிச்சது ஷாக்கு, கீழே விழுந்தாரு, எந்திரிக்கவே இல்லை. இன்னமும் அந்த பாதிப்பு அவர்கிட்ட இருக்கு. இன்னும் எத்தனையோ பேரு அந்த மின்சார வேலிய எப்படியாவது ஒட்டச்சி உள்ளார போயிடணும்னு சொல்லி முயற்சி பண்ணாங்க. அதை தொட்டவங்களுக்கு நேர்ந்த கதியை பார்த்த பல பேரும் அதை தொடர்றதுக்கு இன்னும் தயங்குறாங்க. அந்த சூழ்நிலையில தான் அண்ணன் சீமான் அவர்கள் அந்த வேலியை உடைக்கிற முயற்சியில இறங்கியிருக்காரு. அந்த முயற்சியை பார்த்துட்டு தான் எச் ராஜா கொஞ்சம் கொஞ்சமா இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காரு. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அந்த வேலி என்னன்ட்டு.
செவுரு செவுருன்னு இத்தனை நாள் இதை வச்சு தான் ஏமாத்திட்டு இருந்தானுங்க. முதல்ல இதை அழிச்சு இனிமே அவங்களால நம்மள எதுவுமே செய்ய முடியாதுன்னு அவங்களுக்கு.
ஆமா, சாட்சாத் அது பெரியாரே தான். இப்ப இப்ப உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும், எச் ராஜாவும் அந்த வேலியை உடைக்கணும்னு பாக்குறாரு, அண்ணன் சீமான் அவர்களும் அந்த வேலியை உடைக்கணும்னு பாக்குறாரு. அப்போ வந்து இவங்களும் ஒண்ணு, ரெண்டு பேரும் ஒன்னா, ரெண்டு பேருமே சங்கியா அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அப்படி நினைக்கிறவங்களுக்காக ஒரு விஷயத்த நான் சொல்ல விரும்புறேன். எச் ராஜாவும் அண்ணாமலையும் இன்னும் நிறைய பேரும் அந்த வேலியை உடைக்கணுன்றதுக்கான காரணம் ஒரே தேசம் ஒரே மொழி ஆக்கி எல்லாத்தையும் காவியாக்கணுங்கிற எண்ணம். ஆனால் அண்ணன் சீமானுடைய எண்ணம் முற்றிலும் மாறுபட்டது.
நாம அரசியல் சூப்பர் ஸ்டார்.
இது தமிழ் தேசிய பாதை, இது தமிழ் தேசியத்துக்காக அவர் உடைக்கணும்னு பாக்குறாரு. தமிழ் தேசத்தின் தற்காலிக எதிரி தான் திராவிடம், ஆனால் தமிழ் தேசத்துக்கு நிரந்தர எதிரி இந்த இந்துத்துவா தான் என்பதை விரைவில் எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க. அது சில பேருக்கு சொன்னா புரியாது. ஒருவேளை Tamil desiyam மலர்ந்த பிறகு இந்த இந்துத்துவ சக்திகள், காவி சக்திகள் என்ன பாடுபட போறாங்கிறத ஒருவேளை நீங்கள் நான் இருந்தா அப்ப நிச்சயமா பார்ப்போம். அதுதான் உண்மையான Tamil desiyam. ஆகவே எச் ராஜாவும் அண்ணாமலையும் அந்த வேலியை உடைக்க வேண்டும் என்கிற எண்ணம் வேற, அண்ணன் சீமான் அவர்கள் உடைக்கணும்னு இறங்கி இருக்கிற எண்ணம் வேற.
எல்லாரும் தமிழ் சொந்தங்கள் எண்ணி பாருங்க.
இதுக்கு ரெண்டுக்கும் நீங்க வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். சரி, இப்ப உண்மையாலுமே அது மின்வேலி தானா, ஹை வோல்டேஜ் கரண்ட் பாயிற ஒரு வேலி தானா அது அப்படின்னா உண்மையா வேலிதான். அதாவது திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி சாதாரண வேலியா இருந்த அந்த வேலி திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மின்சாரத்தை ஏத்தி ஏத்தி ஏத்தி, அதாவது ஐயா பெரியார் அவர்கள் சொன்ன நல்ல விஷயத்தை மட்டும் ஒரு சில விஷயத்தை எடுத்துக்கொண்டு அதை கொஞ்சம் கொஞ்சமா செதுக்கி அதை மக்களிடத்திலே கொண்டு சென்று பெரியார் தான் எல்லாத்துக்கும் அரண், பெரியார் தான் தமிழ்நாட்டுக்கு அரண், பெரியாருடைய கொள்கைகள் தான் தமிழ்நாட்டை காப்பாத்துது, பெரியாருடைய கொள்கைகள் தான் எல்லாரையும் படிக்க வைக்குது என்று சொல்லி பெரியாருடைய கொள்கைகள் இல்லாவிட்டால் இந்த இந்துத்துவ சக்திகள், காவி சக்திகள் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துருவாங்க, அப்புறமேல எல்லாரும் ஒற்றுமையா இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கி, அதாவது ஹை வோல்டேஜ் உருவாக்கி வச்சு வச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே ஹை வோல்டேஜ் கரண்ட் தான். நீங்க அந்த ஹை வோல்டேஜ் கரண்ட்டை மதிக்காம அதெல்லாம் ஒரு ஆளா, பெரியார்லாம் ஒரு ஆளா, நம்ம ஒட்டச்சிடலாம்னு உள்ள இறங்குனீங்கன்னா எச் ராஜாவுக்கு நேர்ந்த கதி, கனல் கண்ணனுக்கு நேர்ந்த கதி, இன்னும் எத்தனையோ பேருக்கு நேர்ந்த கதி தான் உங்களுக்கும் வரும். அதனால அது கரண்ட்டுங்கிறத எல்லாரும் ஏத்துக்கிறோம். இந்த வேலியை உடைக்கணுமா? அடுத்த கேள்வி. ஆமா, உடைக்கணும். அதே அதை உடைக்கணும் அப்படிங்கிறத கடந்த சில வருடங்களாக தான் அண்ணன் சீமான் அவர்கள் அந்த வேலியை உடைச்சுதான் ஆகணும், உடைச்சாதான் Tamil desiyam வரும் அப்படிங்கறத நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு.
படம் வேணா நீங்க வச்சுக்கிறீங்க, பெரியார் எனக்கு வேண்டாம், நீங்களே வச்சுக்கிறீங்க.
ஏன்னா ஒரு சதவீதமாச்சு, மூணு சதவீதமாச்சு, இப்பதான் எட்டு சதவீதம் அங்கீகாரப்பட்ட கட்சியா இருக்குது. என்னடா இது இவ்வளவு நாளாவது இவ்வளவு மெதுவா போதே என்கிற எண்ணம் என்ற எண்ணம் அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்திருக்கிறது. அதனால் அவர் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த வேலியை, ஹை வோல்டேஜ் போற வேலியை உடைச்சாதான் Tamil desiyam மலருங்கிறத தெளிவா அவர் புரிஞ்சுக்கிட்டாரு.
உன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேற எது? பெரியார் வெட்டி சாய்க்கிறது.
இந்த வேலியை உடைச்சாதான் Tamil desiyam மலருங்கிறத புரிய வச்சது யாருன்னா மரியாதைக்குரிய சுபவீர பாண்டியன் தான். இந்த வேலியை உடைச்சாதான் நீங்க உள்ள வர முடியும் அப்படிங்கிறத நமக்கு புரிய வச்சிருக்காரு. அந்த விதத்துல ஐயா சுபவீர அவர்களுக்கு நம்ம நன்றி தெரிவிக்கணும். அடுத்தது, இந்த வேலியை உடைப்பது எவ்வளவு அபாயகரமானது, எவ்வளவு ரிஸ்கானது என்பதை அண்ணன் சீமான் அவர்கள் புரிந்திருக்கிறார்கள். மரணம் தப்பினா மரணம் தான். நீங்க வந்து மரணம் என்பது நான் சொல்றது வந்து ஒரு சரீர பிரகாரமான மரணம் என்கிறது வந்து பிசிக்கல் டெத்தை நான் சொல்ல வரல, அரசியல் டெத். அதாவது நீங்க செயல்பட முடியாமல் கூட போகலாம், என்ன வேணாலும் நடக்கலாம், நீங்க வேலியை உடைக்கலாம், உடைக்காம முடியாமல் போகலாம். ஏன்னா அது ஐம்பது வருடமாக பவர்ஃபுல்லாக பாதுகாக்க பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கிற ஒரு அரண், ஒரு பாதுகாத்து வைக்கப்பட்ட ஹை வோல்டேஜ் கரண்ட் உள்ள ஒரு வேலி. அதை வந்து நீங்க உடைக்கணும்னா உயிர் பயம் இல்லாதவன், எதை பத்தியும் கவலைப்படாதவன், அவன் மட்டும் தான் உடைக்க முடியும். சீமான் அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, சாகுன்னு நான் அந்த அரசியலுக்கு வந்தவன் அப்படின்னு பல தடவை சொல்லியிருக்காரு. அதனால அவர் வந்து ஒரு முடிவு பண்ணிட்டாரு, என்ன நடந்தாலும் சரி உள்ள இறங்கி இந்த இந்த செவுத்தை உடைச்சுதான் ஆகணும்
செவரு என்ன ஆகுதுன்னு பாத்துட்டு.
அப்படின்னு முடிவு முடிவு பண்ணிட்டாரு. இப்போ இன்னொரு விஷயத்த சொல்றேன், இந்த செவுத்தை நீங்க அவ்வளவு ரிஸ்க் எடுத்து உடைக்கணுமா அப்படின்னா நீங்கள் பாரதிதாசனையும் பெருஞ்சித்திரனாரையும் நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து பெரியார் சொன்ன எல்லாத்தையும் படிச்சு பாத்தீங்கன்னா, அதாவது எல்லாத்தையும் ஒண்ணு விடாம எல்லாத்தையும் படிச்சு பாத்தீங்கன்னா இந்த செவரை உடைக்கிறது எவ்வளவு இன்றியமையாதுங்கிறது உங்களுக்கு நல்லா புரியும்.
தமிழ் ஒருவனுக்கு ரௌத்திரத்தையும் பழக்கும்.
இதை இதை படித்தவர்களுக்கு புரியும் என்று நான் நம்புறேன். அதனால இதை உடைக்காம நீங்க முன்னேறி செல்ல முடியாது. இந்த பிம்பத்தை உடைக்காம தமிழ் தேசியத்தை மலர வைக்க முடியவே முடியாது அப்படிங்கிறதா இப்ப நிதர்ச நிதர்சனமான உண்மை. அதனால ஒரு கடினமான வேலையை சீமான் அவர்கள் செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. இது எவ்வளவு கடினம் என்பதை நான் ஒரு சில நாட்களாக வந்து நான் பார்க்கும்போது மதுரையில வந்து ரொம்ப ஆபாசமா போஸ்ட் அடிச்சு ஒட்டுறாங்க.
பொள்ளாச்சியில வந்து செருப்பு மாலை போடுறான். அண்ணன் சீமான் அவருடைய படத்தை போட்டு செருப்பு மாலை போடுறான். ஏதாவது இடத்துல வந்து சீமான் அவருடைய புகைப்படத்தை வந்து எரிக்கிறாங்க, வீட்டுக்கு முற்றுகையிடுறாங்க, கண்ணா பின்னான்னு அவன் பேசுறான். எதுக்குமே கருத்து சொல்லாத துரைமுருகன் கூட அண்ணன் சீமான் அவர்களை மிக கடுமையான வார்த்தையினால அவனுடைய பிறப்பையே நான் சந்தேகப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அறுபத்தி ஒரு இடங்கள்ல காவல் நிலையங்கள்ல புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. உயர்நீதிமன்ற நீதிபதி அண்ணன் சீமான் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு நீதிபதி வந்து சொல்லியிருக்காரு. ஈரோடு கிழக்கு தேர்தலில் அண்ணன் சீமான் அவர்கள் பிரச்சாரம் பண்ண வந்தா நாங்க கடுமையா எதிர்ப்போம்னு பலரும் சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு சென்சிட்டிவான ஒரு முக்கியமான இது பிரச்சனை. இதனுடைய வீரியத்தை தெரிஞ்சுதான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கை வச்சிருக்காங்க. இதுதான் ஆபத்து. இது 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 இதுதான் இந்த ஹை வோல்டேஜ் கரண்ட்டை தொட்டா என்ன நடக்குங்கிறத வந்து இதுதான் இதுதான் ஒரு உதாரணம். இப்ப நீங்களும் நானும் அண்ணன் சீமான் இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க, அவர் எவ்வளவு ஒரு அழுத்தத்துக்குள்ளாக இது ஆயிருக்கிறாருங்கிறத நீங்க நான் புரிஞ்சுக்கணும். இது எவ்வளவு ஒரு அபாயகரமான பணிங்கிறத வந்து இதை பார்க்கும்போது எனக்கு நல்லா புரியுது. உண்மையிலேயே இப்ப நடக்கிற இந்த போராட்டங்கள், இந்த போஸ்ட் ஓட்டுறது, இந்த செருப்பு மாலை போடுறது, இந்த போட்டோவை எரிக்கிறது, இந்த வீடை முற்றுகையிடுறது, கண்ணாடியை உடைக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மன வருத்தமா இருக்கு. இது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது வந்து ஒரு சோதனையான காலகட்டம் தான். ஆனா நிச்சயம் இந்த நம்ம கடந்துதான் போய் தான் ஆகணும் அப்படிங்கிறது நல்லாவே புரியுது. இன்னொரு விஷயத்தை நீங்க மறந்துடக்கூடாது. இந்த மின்சார வேலிக்கு பக்கத்துல கூட நீங்க போக முடியாதபடி, தொட முடியாதபடிக்கு சில விஷ ஜந்துக்கள் சில வந்து வந்து சுத்தி இருக்கு. சில சில விஷப்பூச்சிகள்லாம் இருக்கு. நீங்க போய் அதை தொட போனீங்கன்னா உங்களுக்கு அந்த விஷப்பூச்சிகள் கடிக்கும். நீங்க அதெல்லாம் தாண்டி தான் போய் அந்த வேலியை தொடணும். அந்த வேலியை தொட்டா அதுக்கப்புறம் அது பயங்கரமா ஷாக் அடிக்கும். இயக்குனர் அமீர், இயக்குனர் சமுத்திரகனி, ஐயா சுப வீரபாண்டியன், இது போன்றவர்களை தான் நான் சொல்றேன். இது போன்ற பாதுகாப்பு சக்திகள் வந்து அந்த வேலியை சுத்தியில இருக்கு. நீங்க போய் தொட போனீங்கன்னா முதல்ல இதுதான் உங்களை கடிக்கும். அதுக்கப்புறம் இந்த கடியெல்லாம் தாங்கி இதையெல்லாம் நீங்க ஜெயிச்சு அதுக்கப்புறமா போய் தான் அந்த வேலியை நீங்க போய் உடைக்கணும். இப்ப அந்த வேலையை தான் வந்து அந்த சீமான் அவர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. அவரோடு நிக்க வேண்டியது நம்முடைய வரலாற்று கடமை அப்படிங்கிறத நீங்க வந்து மறந்துடக்கூடாது. Tamil desiyam மலர்வதற்கான முதல் படியாதான் அண்ணன் சீமான் அவர்கள் இப்போது இந்த செய்து கொண்டிருக்கிற இந்த செயலை வந்து நான் பாக்குறேன். இந்த வேலியை உடைக்க வேண்டிய வேலையை அண்ணன் சீமான் அவர்கள் பார்த்துக்குவாரு. ஏன்னா அவரால் மட்டும்தான் முடியும். நிச்சயமாக தமிழ் தாயினுடைய ஆசீர்வாதத்தினாலையும் தலைவருடைய ஆசீர்வாதத்தினாலும் எண்ணற்ற உயிர் தியாகம் செய்த ஆன்மாக்களின் ஆசீர்வாதத்தினாலும் இது வெற்றிகரமாக முடியும்.
சபதம் வெல்லும் மட்டும் சாயாதிரு விழியே விழியே இமையே தீயும் போது.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் மறக்காம லைக் போட்டுடுங்க.